ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்தியனாய் அருமுகனாய் சிவமாய் பிரபஞ்சமாய் யாம் வாலை சித்தனவன் நல் ஆசிகளை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் வழங்க வளர்கிளை நூல்தனிலே யாம் நல் ஆசிகளை வாலை சித்தனாய் வழங்க வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் இருக்கின்ற ஆசானவன் எம் பின்பமல்ல யாமே அவனென்று உரைக்க யாம் வாலை சித்தன் வந்தமர்ந்த நல் தருணமது இதுவென்று அறிவித்து பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் சரணாகதி கொண்ட சீடர்கள் யாவருக்கும் நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகளை யாம் வாலை சித்தன் அகமகிழ்வோடு வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையானது யுகமதை மாற்றுகின்ற உயர் உன்னத நோக்கமதில் செல்கின்ற உயர் சபை என்பதை அறிவித்து இச்சிவசபையில் நிர்வாக நிலைகள் ஒவ்வொன்றும் இதனை எவர் நிர்வகிக்க வேண்டும், எவர் செய்ய வேண்டும் என்பதை அனைத்தையும் தீர்மானிப்பது சிவமகா வாலை சித்தனாகிய யாம் என்பதை அறிவித்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை எவ்வாறு வளர்க்கேற்ற வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும் என்பதை உள்ளூர உணர்ந்து ஒவ்வொரு நூல்தனையும் வார்த்தெடுத்து கொண்டிருக்கின்ற அந்நிலை யாமே என்று அறிவித்து ஒரு நூல்தனையோ ஒரு நூல்தாங்கிய சீடனையோ எவனும் எடையிடக்கூடாது என்றதை அறிவிக்க எச்சரிக்க யாம் வாலை சித்தன் வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அவனை சரணடைந்து தன் நாடிக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனை ஏற்கின்ற நிலையது எவ்வளவு சிரமம் என்று யாம் வாலை சித்தன் அறிவிக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற ஒரு நூல்தனை எவ்வாறு வார்த்தெடுக்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும், அதற்கு எந்நிலைதனை கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாம் யாமே இங்கு தீர்மானித்து கொண்டிருக்க எவனடா இங்கு வந்து ஒரு நூல்தனை எடையிடுவது? அவ்வாறு எடையிட இது ஒன்றும் எடை மேடை அல்ல, இது பிரபஞ்ச மேடை. இங்கு எவனுக்கு ஆசனம் இட வேண்டும், எவரை அமர வைக்க வேண்டும் என்பதை முடிவெடுப்பது யாமே என்று அறிவிக்கின்றோம். வாலை சித்தன் வாழுகின்ற வாழ்நாளதில் புண்ணிய யுகமாய் இப்பூலோகமதில் புண்ணிய யுகத்தில் வாழ்வதற்காக அமைக்கப்பட்ட சிவசபைதனிலே முதல் சீடனாக முதன்மை சீடனாக ஒவ்வொரு சீடனையும் அகத்தியன் முதன்மை சீடன் என்று அறிவித்த அக்கணமதில் இருந்து அனைவரு சீ அனைத்து சீடர்களும் முதன்மை சீடர்கள் என்பதை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து கொண்டு சிவசபையில் இன்று வந்தவன் நேற்று வந்தவன் நாளை வருபவன் என்று எவரும் அல்ல, எவர் வருவாயினும் உயர் சரணாகதியோடு அவர்களுக்கு ஆசனம் அமைத்து கொடுப்பது வாலை சித்தனாகிய எமது பொறுப்பு என்பதை அறிவித்து சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு அவன் வழி நடக்க என்பதை அறிவுறுத்தி ஒரு நூல்தனை எவ்வாறு வார்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்நிலைதனை ஆசானுக்கு அறிவித்து விடலாம், அதனை உணர்த்தி விடலாம் என்று எவனும் இங்கு வரக்கூடாது என்பதை அறிவிக்கின்றோம். ஒரு நூலுக்கு எ பாதுகாப்பு தனை வழங்கியிருக்கின்றோம், ஒரு நூலுக்கு எவ்வாறு ஆற்றல் தனை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலையெல்லாம் சிவமகா வாலை சித்தனை தவிர வேறு எவருக்கும் அறிய இயல.